வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சார் விவசாயிகளுக்கு பாசன வசதிக்கு Free EB Connection பெறுவது எப்படி சார், அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி புதுசாக இபி பாசனத்துக்கு இபி கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்காகவும் இந்த வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா நம்ம வீடியோ போடுறதே நம்ம விவசாயிகளுக்கு முழுமையான தகவல் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான். சரி விவசாயிகளே, உங்கள் வயலில் புது மோட்டார் போட Free EB Connection எப்படி பெறுவது என்று பலருக்கு தெரியாமல் இருக்கிறது. யாருக்கு Free EB Connection கிடைக்கணும் அப்படின்னு இப்போ பார்ப்போம் வாங்க. தனது சொந்த வேளாண் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு தமிழக அரசு இலவச பம்ப் செட் மின் இணைப்பு வழங்குகிறது. புதிய போர் பெறுவதற்கு அல்லது பழைய மோட்டார் மாற்றுபவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம். சரி, இப்போ விண்ணப்பிக்க வேண்டிய ஆவணங்கள் என்ன? விண்ணப்பிக்க இந்த பேசிக் டாக்குமெண்ட்ஸ் போதுங்க. அதுக்கு ஒன்று நில உரிமை சான்றுங்க, பட்டா, சிட்டா, விவோட்டேருந்து வாங்கக்கூடிய அடங்கல். அடுத்தது அடையாள அட்டை, ஆதார் கார்டு. அதேமாரி இபி கன்சியூமர் டிடிஎல் இருந்தால், ஏற்கனவே பழைய நீங்கள் இது வச்சுருப்பீங்க, கனெக்ஷன் இருந்து அது கட்டாயிருக்கும். அந்த மாதிரி அந்த கன்சியூமர் டீட்டெயில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா ஓகே, இருந்தால்தான் அது ஆப்ஷனல் தான். அடுத்தது போர்வெல் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் போர் போடுறதுக்கான போர்வெல் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்தது வில்லேஜ் விவோ அப்ரூவல். சரி, எப்படி விண்ணப்பிது அப்படின்னு பார்ப்போம். அருகாமையில் உள்ள இபி ஆஃபீஸ் சென்று விண்ணப்பம் வாங்கி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நாம் சொன்ன இந்த பேசிக் டாக்குமெண்ட்ஸ் அதோடு இணைத்து நீங்கள் இந்த ஃப்ரீ அக்ரிகல்ச்சர் இபி கனெக்ஷனுக்கு நீங்கள் ஆஃபீஸில் விண்ணப்பிக்கலாம். இது ஒரு முறை.
இதில் ரெண்டாவது முறை வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை செய்யலாம். TANGEDCO அப்படின்ற ஒரு வெப்சைட்டுக்கு போய் நியூ அவர் அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் என்று தேர்வு செய்து அப்ளிகேஷனை ஃபுல் பண்ண வேணும். இதில் உங்கள் நிலம், போர்வெல், அது ஹெச்பி கெப்பாசிட்டி எவ்வளோ, மோட்டாரோட டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக என்ட்ரு செய்யணுங்க இந்த இதுக்கு ஆன்லைனில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் அப்ரூவல். உங்கள் விண்ணப்பம் ஏற்கப்பட்டதும் இபியிலிருந்து ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. அவர்கள் borewell depth, motor location, distance from line எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. அதிகாரிகள் ரெக்கமெண்டட் பண்ணியதும் உங்கள் பெயர் பீரியாரிட்டியில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து சேருங்க. கனெக்ஷன் கிடைக்க எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வருடம் வருடம் புதிய கோட்டாஸை வந்து விடுவிப்பாங்க. உங்களது வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு நம்பர் வந்த உடனே லைன் எக்ஸ்டென்ஷன், மீட்டர், தேவைப்பட்டால் டிரான்ஸ்ஃபார்ம் எல்லாமே இபி டிபார்ட்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணுவாங்க. இதில் இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகக்கூடாது. ஏன்னா அந்த மாதிரி ஆச்சுன்னா ரிஜெக்ட் ஆகிடும். நீங்கள் கொடுத்துருக்கிறதும் அங்கே இருக்கிறதும் மாற்றி மாற்றி இருந்ததுன்னா இது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போர்வெல் சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப முக்கியங்க. அதுமாரி ப்ராப்பர் லேண்ட் ஓனர்ஷிப் ப்ரூஃபு, அது ஏன்னா very important. Service lines distance குறைவாக இருந்தால் விரைவில் உங்களுக்கு வந்து கனெக்ஷனை வந்து கொடுத்துருவாங்கங்க. இவ்வளவு தாங்க தோழர்களே. Free EB connection வாங்குவது சரியான முறையில் அப்ளை செய்தால் 100% கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி விவசாயிகளே.